Smoking causes cancer. Smoking kills. புகைப்பிடித்தல் புற்றுநோயை உண்டாக்கும் மற்றும் உயிரை கொல்லும். Consumption of alcohol is injurious to health. மது அருந்துதல் உடல் நலத்திற்கு கேடு. Be safe, don't drink and drive. பாதுகாப்பாக இருப்பீர், மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர்.
யார் உள்ளா? யார் உள்ளா? யார் உள்ளா? யார் உள்ளா? யார் எங்க பீட்ரு?
நானா சார்? ஆமாம்.
போன் இருந்தா யாருக்குமே அடிப்பீங்களா?
இல்லை மேடம்,
என்ன இல்ல, பக்கத்துல ஸ்டேஷன் அடிக்க மாட்டீங்களா?
ஸ்டேஷன் நம்பர் என்கிட்ட இல்லை மேடம்.
நம்பர் தெரிஞ்சுக்கணும். நூறு அடிக்கிறீங்க சுவாமி. என்ன கம்ப்ளைண்ட்? ஓ சொல்லு.
ராத்திரிலேருந்து என் மனைவி காணோம் மேடம்.
இந்த வயசான காலத்துல அந்த கிழவிக்கு என்னையா பிரச்சனை? போட்டோ இருக்கா?
ஆ
பொண்டாட்டி போட்டோவை கேட்டா பொண்ணோட போட்டோவை காமிக்கிற.
அவங்க என் மனைவி தான் மேடம்.
இது மனைவியா?
ஆ ஆமாம் மேடம்.
சொத்து விட்டு போகக்கூடாது, சொந்தம் விட்டு போகக்கூடாது அப்படின்னு சின்ன சின்ன பிள்ளைங்களை பிடிச்சி கல்யாணம் பண்ணி வச்சிடுறீங்க. இப்படி சின்ன பிள்ளைகளை கல்யாணம் பண்ணா குறைபாடோட குழந்தைங்க பிறக்குன்னு எத்தனை தடவையா கவர்மெண்ட் சொல்லுது, கேட்கவே மாட்டீங்களா?
நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை மேடம். அவங்க யாரோ நான் யாரோ. ஆனால் ரெண்டு பேரும் காதலிச்சு கல்யாணம் பண்ணிட்டோம்.
என்னையா உன் கதையை கேட்டா ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. ஆமா, நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருந்தீங்களா?
என்ன மேடம் இப்படி கேட்டீங்க?
தென்றல் வந்து தீண்டும் போது என்ன வண்ணமோ மனசுல, திங்கள் வந்து காயும் போது என்ன வண்ணமோ நனப்புல, வந்து வந்து போகுதம்மா எண்ணமெல்லாம் வண்ணமம்மா, எண்ணங்களுக்கு ஏத்தபடி வண்ணமெல்லாம் மாறுமம்மா. உண்மையம்மா உண்மையா நானும் சொன்ன பொன்னம்மா சின்ன கண்ணு.
ஏன் என்னாச்சு?
என்னை எப்பதான் கல்யாணம் பண்ணிக்க போறீங்க?
சொந்த பந்தத்துக்கெல்லாம் சொல்லணும், பத்திரிக்கை அடிக்கணும்.
ஓ, சொந்த பந்தத்துக்காக தான் என்ன கல்யாணம் பண்றீங்க. உங்களுக்காக சொந்த பந்தத்தை விட்டுட்டு வந்திருக்கிறேன், புரிஞ்சுக்கோங்க.
புரியுதுமா? தாலிலாம் வாங்க வேண்டாமா?
உங்க முறைப்படி என்ன பண்ணுவீங்க பீட்டர்?
மோதிரம் மாத்துவோம்.
அது மாத்துங்க, அது மாத்துங்க பீட்டர். எனக்கு ஜாதி மதம் முக்கியம் இல்ல, நீங்க தான் முக்கியம், புரிஞ்சுக்கோங்க பீட்டர்.
கயல், ஒரு நிமிஷம் இருந்த வரேன். இந்த மோதிரம் எங்கள் அம்மா கல்யாணம் பண்ணும்போது எங்கள் அப்பா போட்டது. எங்கள் அம்மாவோட ஞாபகார்த்தமாக இதை நான் வச்சுருக்கேன். இதை நான் உனக்கு போடுறேன். இனிமே நீ தான் எங்கள் அம்மா, அப்பா, மனைவி எல்லாமே. எனக்கு எல்லாமா இருக்கணும்.
தோளிலே என்னை தாங்கவே ஒரு தாயை போல வந்தாய் நீ
எனக்கு ஒரு டவுட்டு, எவ்வளோ அழகான பசங்க, திறமையான பசங்க, படித்த பசங்க இருக்காங்க. அவங்களெல்லாம் விட்டுட்டு வயசான என்னையம்மா கல்யாணம் பண்ண, அதுவும் காதலிச்சு.
எனக்கு இருபதுங்க, உங்களுக்கு ஐம்பதுங்க. ஏன் இதனால எங்க வீட்டுல பிரச்சனையே வந்துச்சு. நீங்க சொல்ற மாதிரி எல்லாருக்கும் எல்லாமே இருக்கலாம், ஆனா உங்களை மாதிரி நல்ல மனசு அது சொல்லுங்க யாருக்கு இருக்கும்? சொல்லுங்க.
இரு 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 இரு, உன் பசிக்கலையா உனக்கு? என்ன சாப்பிட்ற?
ரொம்ப பசிக்குதுங்க.
சரி, என்ன சாப்பிட்ற?
எது வேணாலும் நீங்க கொடுத்தா நான் எது வேணாலும் சாப்பிடுவேன்.
இரு, ரெண்டு நிமிஷம் இரு, உடனே கொண்டு வரேன் பாரு.
என்னய்யா?
ஒரு மொபைல் கிடைச்சிருக்கு மேடம்.
Very good. இது யாருது?
என் மனைவியோட
பாஸ்வேர்ட் போடுங்க.
பாஸ்வேர்டு தெரியாது.
இவ்வளோ அந்யோன்யமா வாழ்ந்தவங்கிறீங்க, ஒரு பாஸ்வேர்டு தெரிஞ்சு வச்சுக்கலையா ஒய்ஃபோடத?
என் மனைவியை நான் பாசமாக பார்த்துக்கிட்டேன், ஆனால் பாஸ்வேர்டு பார்க்கல மேடம்.
சாமி, இதை போய் ஓப்பன் பண்ணி கொண்டு வாங்க. வா கவலைப்படாதீங்க, இன்னும் ரெண்டு நாள் உங்கள் ஒய்ஃபை கண்டுபிடிச்சிடலாம். ஃபீல் பண்ணாதீங்க.
ஹலோ, என்னடா போனே பண்ணாம இருக்க? எங்கடா இருக்க? ம், நல்லா இருக்கியா? மீட் பண்ணலாமா? எப்போ? சரி சரி, நீ வந்துடுறியா? இல்ல நான் வரட்டுமா?
கயல்,
ஏய், அந்த கிழவன் வேற வந்துட்டானா? என் உயிர் எடுப்பான். வே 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 பண்றேன்.
கயலு, என்னம்மா பண்ற?
தூங்கிட்டு இருந்தேங்க.
இவ்வளோ நேரமா தூங்கிட்டு இருந்த?
தூங்குறது கூட இந்த வீட்டுல சுதந்திரம் இல்லையா? ஐயோ, எவ்வளோ பேர் எவ்வளோ சொன்னாங்க. எனக்கு இருபது, உங்களுக்கு ஐம்பது. உங்களை போய் கல்யாணம் பண்ண பாரு, என்ன செருப்புல எடுத்து அடிக்கணும்.
ஆமா, பொறுமையா இருமா, ஏம்மா கோவப்படுற? சரிம்மா, போய் தூங்குமா.
போங்க.
விடிய விடிய ஃபோன் பேசிட்டு இருக்கா, கேட்டா தூங்குறேன்னு போய் சொல்றா.
என்னடி ரொம்ப நாள் கழிச்சு ஃபோன் பண்ணிருக்க? ஆமா ஆமா, கிழவனதான் கல்யாணம் பண்ணிருக்கேன்.
ஏய், இப்ப இருக்கிற பசங்க எங்கடி சம்பாதிச்சு சேர்த்து வைக்கிறானுங்க? அவன் அவனுக்கு குடிக்கிறதுக்கும் கஞ்சா அடிக்கிறதுக்குமே பணம் சரியா இருக்கு. அதனாலதான் செட்டில் ஆன ஒரு வயசான கிழவனை பார்த்து கல்யாணம் பண்ணிட்டேன். இன்னும் என்ன ரெண்டு வருஷமோ மூணு வருஷமோ அவன் மண்டையா போட்டுட்டு போறான். அதுக்கப்புறம் யாருக்கு இந்த சொத்தெல்லாம் சொல்லு? எனக்கு தான். எனக்கு பிடிச்ச ஏதாவது ஒரு நல்ல மாப்பிள்ளைய பார்த்து நான் கல்யாணம் பண்ணி செட்டில் ஆயிடுவேன். ஏய், பணம் இருந்தா தாண்டி சொந்த பந்தம் கூட. என்னை பொறுத்த வரைக்கும் மணி மணி மணி. சரி ஓகே, நான் கொஞ்சம் பிஸியா இருக்கேன், அப்புறம் கால் பண்றேன்.
ஹலோ.
ஹலோ மேடம், இன்ஸ்பெக்டர் மேடமா?
ஆமாம்,
மேடம், நாப்பாளையம் பிரிட்ஜு கீழே ஒரு இருபது வயசு மதிக்கத்தக்க ஒரு பெண்ணோட சடலம் இருக்கு மேடம்.
என்னப்பா சொல்கிற?
ஆமாம் மேடம், கொஞ்சம் வந்தீங்கன்னா நல்லா இருக்கும். ஒரே துர்நாற்றமா இருக்குது மேடம். கொஞ்சம் சீக்கிரம் ஆளுங்க அனுப்புங்க மேடம்.
இதோ வர வரோம். சாமி, ஜெயக்குமார், வாங்க போகலாம். என்ன பீட்டர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வீட்டுக்கு வந்திருக்கோம், காஃபி டீ எதுவும் இல்லையா?
ஆ தரேன்,
உட்காருங்க.
பரவாயில்ல
உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும். அது எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. சாமி.
ஒன்றும் இல்லை, சின்ன டவுட் கிளியருக்கு தான் வந்திருக்கோம். ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா, இதை எங்காவது பார்த்துருக்கீங்களா?
சார். இது என் மனைவியோட போகல சார்.
ஒன்றும் ஒன்றும் டென்ஷன் ஆகாதீங்க, கன்ஃபார்ம் பண்ணல. நேற்று நாப்பாளையம் பிரிட்ஜுக்கு கீழே ஒரு பொண்ணோட டெட் பாடி கிடந்தது. அந்த பாடி கையில இருந்த ஒரு மோதிரம்,
சார்
நீல கலர் புடவை கட்டியிருந்தாங்க.
ஆமா சார், என் பொண்டாட்டி தான் சார். சார் மேரேஜ் டைம்ல நான் அவளுக்கு போட்ட போகிறேன் சார்.
ஃபீல் பண்ணாதீங்க, ஃபீல் பண்ணாதீங்க, ஃபீல் பண்ணாதீங்க.
உங்கள் மனைவி ஒன்றும் ரொம்ப நல்லவ இல்லை. அவள் எவ்வளோ பேர்கிட்ட வீடியோ கால் பேசியிருக்கா தெரியுமா? எவ்வளோ பேரை மிரட்டியிருக்கா தெரியுமா?
எவ்வளோ பேர் வாழ்க்கையை வேஸ்ட் பண்ணியிருக்கான் பீட்டர். அவன் நல்லவன் இல்லை, நீ தான் பீட்டர் நல்லவன்.
சார் அவன் நல்லவன் சார், அப்படி சொல்லாதீங்க சார்.
கவலைப்படாதய்யா, மனசை தேத்திக்கோ. நீதான் நல்லவ. இதுக்கு மேலதான் நீ தெம்பா வாழ கத்துக்கணும். பீட்டர், எங்க டிபார்ட்மெண்ட்டுக்கு ஒரு டவுட் இருக்கு. உன் மனைவிட்ட ஏமாந்த எவனோ ஒருத்தன் தான் இந்த வேலையை செஞ்சிருக்கணும். நிச்சயமா நாங்கள் அவனை கண்டுபிடிச்சிருவோம். நீ கவலைப்படாத, தெம்பாரு.
பீட்டர், கவலைப்படாதீங்க. உங்கள் பொண்டாட்டியை கொன்னவொடனே கண்டிப்பாக நாங்கள் கண்டுபிடிச்சிடுவோம். அவள் நல்லவளோ கெட்டவளோ நாங்கள் கண்டுபிடிச்சிடுவோம். சரியா?
என்னப்பா?
ஆமாம் சார், கண்டிப்பாக கண்டுபிடிக்கணும் சார்.
ஆ.
பீட்டர், உங்களுக்கு பீடி குடிக்கிற பழக்கம் இருக்கா?
இல்லை மேடம். ஆ மேடம்,
பீட்டர்?
சிகரெட் குடிக்கிற பழக்கம் இருக்கு.
ஆ.
டேய் யாரா நீ?
Uncle, boy friend uncle.
ஆமாங்க, அவன் என்னோட பாய் ஃப்ரெண்டு தாங்க.
ஏய், பெட்ரூம் வரைக்கும் வரக்கு அலோடு இருக்கா?
அவன் என்கிட்ட டவுட் கேக்குறதுக்கு தான் வந்தான். என்ன சந்தேகப்படுறீங்களா நீங்க? அப்பவே என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொன்னாங்க, ஐம்பது வயசு ஆளை கல்யாணம் பண்ணாதடி, உன்னை பொசுக்கு பொசுக்குன்னு சந்தேகப்படுவான். அதே மாதிரிதான் பண்றீங்க.
சரி சரி சரி, அழுவாத, டென்ஷன் ஆகாத, அழுவாதம்மா. காபி சாப்பிட்றியா?
எனக்கு வேணாம் விடுங்க.
அதான் சொன்ன டென்ஷன் ஆகாத. காபி சாப்பிடுமா, போட்டு வருவா.
எனக்கு சரி, கொஞ்சம் ஸ்ட்ராங்கா சக்கரை தூக்கலா போட்டு எடுத்துன்னு வாங்க.
சரி, காஃபி.
இது என்னங்க கத்தி ஸ்பூன் கிடைக்கலையா?
இந்த ஸ்பூன் இல்லை, கத்தி தான் இருந்தது, சும்மா கலக்கி குடி.
சரி குடிங்க.
காஃபி நல்லா இருக்கா?
ம், டேஸ்டா இருக்குதுங்க, நல்லா போட்டிருக்கீங்க.
ம். இந்தா கத்தி, கத்தியில குத்தி கத்தாம செத்துரு.
போங்க, உங்களுக்கு விளையாட்டு தான் எப்ப பார்த்தாலும்.
விளையாட்டா? நீ தாண்டி என் வாழ்க்கை விளையாட்ட. விளையாண்டது இல்லாம விளையாண்டியான்னு கேக்குறியா?
என்னங்க காமெடி பண்ணிட்டு இருக்கீங்க? இப்போ உங்களை என்ன பண்ணா நீங்க சால்வ் ஆவீங்கன்னு எனக்கு தெரியும்.
என்ன பண்ணுவ
ஹக் பண்ணுங்க.
நீ? வாடி.
நீங்க ஹக் பண்ண என்ன, நான் ஹக் பண்ண என்ன?
உனக்கெல்லாம் கத்தி வேணாண்டி, என் கையில இருக்க பெண்ணே போதும்.
வலிக்குதா? வலிச்சிருக்கோம். காதலிக்கிறேன்னு ஏமாத்தி என்னை கல்யாணம் பண்ணி எங்கடி நடுவுல நில்லு. இரு இரு இரு. எங்கடி பீட்டர்னு பேரை காணோம்? எவ்வளவு பேரா சொல்லுது? பீட்டர் பேர் சொல்லலையே. ஓ, பீட்டர் இங்க இருக்கிறனா? நான் இல்லாத இடத்துல எதுக்கு எதுக்கு எதுக்கு? என்ன? ஏய், வலிக்குதா? இப்போ வலிக்குதா? இல்ல. நாயாலோ நாயாலோ இந்தம்மா ஒரு பொண்ணு தானடி, எங்கம்மா ஒரு பொண்ணு தானே. அவங்கெல்லாம் நல்லா வாழ்ந்திருக்கும் போது அவங்க வயிற்றுல பிறந்த நீ ஏன் எப்படி இருக்க? ஈனத்தனமா? உங்களை மாதிரி சில பெண்களால தாண்டி எல்லா பெண்களுக்கும் கெட்ட பேர் ஆகுது. நீங்க சொகுசா வாழ்றதுக்கு எங்களை மாதிரி வயசான அவங்கள பயன்படுத்திக்கிறீங்களா? என்னது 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 அடிக்கடி சொல்லுவியே, எனக்கு இருபது உனக்கு ஐம்பது. பார்த்து இல்ல ஐம்பது வயசு எங்களால ஒண்ணும் பண்ண முடியாதா? பண்ணிட்டோம்ல, சேர்த்து சொல்லுடி.
ஏய், அவனை சீக்கிரம் சித்துறாத. இரு, இந்த வர்றேன். தப்பிச்சு போறீங்களா? வாடி, சொர்க்கத்தை பார்க்க வேண்டாம். கண்டிப்பா சொர்க்கத்தை பார்க்கணும்.
நாங்க
இங்க இருக்கு சொர்க்கம். இப்போ கொஞ்ச நேரத்துல அனுப்பிச்சுடுறேன். போறியா? சொர்க்கத்தை பார்க்கணுமா? இப்ப அனுப்புறேன் உன்னைய. செத்து தொலைடி. செத்துட்டியா?
இன்னும் என்ன ரெண்டு வருஷமோ மூணு வருஷமோ அவன் மண்டையா போட்டுட்டு போறான். அதுக்கப்புறம் யாருக்கு இந்த சொத்தெல்லாம் சொல்லு? எனக்கு தான்.
நீ சொகுசா வாழ்றதுக்காக என் வாழ்க்கையை கெடுத்துட்டியேடி.
உன்ன மாதிரி பொண்ணுங்களுக்கெல்லாம் தாண்டி நிலைமை.
நீ எல்லாம் பொண்ணா பிறந்ததால எங்க பெண்ணினத்துக்கே சாபக்கேடு. நீ இருக்கிறத விட செத்ததே மேல். இந்த கேஸை நானே க்ளோஸ் பண்றேன். நீ எல்லாம் பொண்ணா பிறந்ததால எங்க பெண்ணினத்துக்கே சாபக்கேடு. நீ இருக்கிறத விட செத்ததே மேல். இந்த கேஸை நானே க்ளோஸ் பண்றேன்.